டூ டி என்டர்டைன்மெண்ட் வழங்கும் கார்த்தி மற்றும் அரவிந்த் சுவாமி நடிப்பில் மெய்யழகன் செப்டம்பர் இருபத்தி ஏழு முதல் உங்கள் அபிமான திரையரங்குகளில்.
Hotstar Specials GOLI SODA Rising now streaming on Disney Plus Hotstar.
Rajanadi ஜோதிடர் தெரியும், அது என்ன ராஜநாடி காதல் ஜோதிடர்?
நிறைய பேருக்கு வந்து காதல் விஷயம் இருக்கா இல்லையான்னு அவங்க ஜாதகத்தை பார்த்தோன்னே சொல்லிடுவேன், இவங்களுக்கு லவ் மேரேஜா அரேஞ்ச் மேரேஜான்னு. புதனும் சுக்கிரனும் சேர்ந்து இருந்தாதான் காதல். அதே மாதிரி அந்த கணவன் மனைவி உறவு அப்படிங்கிறதுக்குமே வந்து ஒரு கேள்விக்குறியா இருக்கும். அதே லவ் மேரேஜா இருந்தா ஓரளவுக்கு தப்பிப்பாங்கன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ நீங்கள் கொடுத்துருக்க ஃபர்ஸ்ட் ஜாதகம் நான் எடுத்திருக்கேன். இந்த ஜாதகம் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதுல பிறந்திருக்காங்க அவர். இது ஆண் ஜாதகம். இவருக்கு வந்து கண்டிப்பாக love marriage தான் பண்ணியிருப்பாரு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அது கண்டிப்பாக டிவோர்ஸ்க்கு போயிருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா இது ஒரு பெண் ஜாதகம்.
சுக்கிரன் அப்படிங்கிற அந்த கிரகம் வந்து நம்மளோட ஜாதக கட்டத்துல மேஷத்துல இருந்து மீனம் வரைக்கும் எந்தெந்த இடங்கள்ல இருந்தா அந்த ஜாதகர் வந்து எப்படி இருப்பார், அவருக்கான பலன்கள் என்ன அப்படிங்கிறத பார்த்தலாம். முதலாவது மேஷத்துல இருந்து எடுத்துக்கலாம்.
ஒரு பையன் ஜாதகமாக நம்ம பார்க்குறோம் அப்படின்னா அந்த மனைவி எப்படி இருப்பாங்கன்னா ரொம்ப ஆளுமை பண்பு கொண்ட ஒரு பொண்ணாக இருப்பாங்க. ரொம்ப ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டாக இருப்பாள். ரிஷபத்தில் சுக்கிரன் இருந்தது அப்படின்னாலே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப பவர்ஃபுல்லான கிரகமும் அதுதான் சொல்லுவாங்க. அவங்க அந்த ஆட்சிக்காரனாவே உட்கார்ந்துருக்காங்க. அவங்களுக்கு ஒரே ஒரு விஷயம் என்ன பிரச்சனை அப்படின்னா, யாருக்கெல்லாம் வந்து மனைவி வந்து பேங்க்ல இருந்து வ வரணும் அப்படின்னு பார்க்குறீங்களா அப்படின்னு பார்த்தீங்கன்னா மிதுனத்தில் இருக்கக்கூடிய சுக்கிரன் இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக பேங்கிங் செக்டார்ல இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு.
பேங்க்ல செக்டார்ல இருக்காங்களோ ஸ்கில்ல பணமா மாத்திருவாங்க. அந்த மாதிரியான
ஆமா, அப்ப அப்படி பெண் அமைஞ்சா எப்படி இருப்பாங்கன்னு பாத்துக்கோங்க. பல வகையில வருமானம் கொடுக்கக்கூடிய ஒரு பெண் வந்து வரப்போறாங்க அப்படிங்கும்போது மனைவியை சூப்பரா பாத்துக்கலாம். ஆனா இது இவங்களுக்குமே வந்து என்னன்னா எதுக்கு எல்லாமே சரியா இருக்கணும் அப்படின்னு எதிர்பார்க்கக்கூடிய ஆட்கள் தான். அம்மா மாதிரியான அன்பும் கொடுப்பாங்க. அதுவே வந்து என்னன்னா இப்ப தனுசு ராசி அப்படின்னு எடுத்துட்டோம் மேம், இவங்களுக்கு நகை தேடல் ரொம்ப ஜாஸ்தியா இருக்கும், ஆசைகள். அவங்களுக்கு என்ன அப்படின்னா ஒரு விஷயம் கிடைக்கலன்னா
ஐ பி சி பக்தி நேயர்களுக்கு இனிமையான இந்நேரத்து வணக்கங்கள். இன்றைய நாள் பொழுதில் ராஜநாடி காதல் அப்படின்னு சொல்லி ஒரு வார்த்தையும் சேர்த்து ஜோதிடர் ஈஸ்வரி அவர்கள் நம்மோட இருக்கிறாங்க. அவங்க கிட்ட நிறைய விஷயங்கள் இருக்கு, கேட்டு தெரிஞ்சுக்கொள்ளலாம். ஆஹ் வணக்கம் மேம்.
வணக்கம்,
இப்போ வந்துட்டு ராஜநாடி ஜோதிடர் தெரியும், அது என்ன ராஜநாடி காதல் ஜோதிடர்?
மக்களால் கொடுக்கப்பட்ட ஒரு பட்டம்னு வச்சுக்கலாமே. நிறைய பேருக்கு வந்து காதல் விஷயம் இருக்கா இல்லையான்னு அவங்க ஜாதகத்தை பார்த்தோன்னே சொல்லிடுவேன், இவங்களுக்கு லவ் மேரேஜா அரேஞ்ச் மேரேஜான்னு. அது வந்து அதே பேராக எடுத்து
ஓகே மேம், இப்போ நீங்க காதல் ஜோதிடர் அப்படின்ற ஒரு வார்த்தையோட வர்றதால நம்ம காதலுக்கு ஓட சம்பந்தப்படுற கிரகம் அப்படின்னு சொன்னா கண்டிப்பா வந்து சுக்கிரன் அப்படிங்கறத இந்த ஜோசியம் ஜோதிடம் சம்பந்தமான காணொளிகளை பார்த்துட்டு இருக்கிறவங்க நிறைய பேருக்கு தெரியும். அதனால சுக்கிரன் தொடர்பிலான பல விஷயங்களை தான் நம்ம இந்த காணொளியில பேச இருக்கிறோம். பொதுவாகவே காதலுக்கான கிரகம் அப்படின்னு சொல்லும்போது சுக்கிரன் அப்படின்னு வந்ததுக்கான காரணம் என்ன?
மேம் பொதுவாக வந்து காதல் அப்படின்னா நீங்கள் சுக்கிரன் கிடையாதுங்க, புதன்.
சரிங்களா? புதன் ஒரு புதனும் சுக்கிரனும் சேர்ந்து இருந்தாதான் காதல். இப்போ புதன்ன்ற கிரகம் வந்து லவ்வை வெளிப்படுத்துறது, ஆக்சுவலாக ஒருத்தவங்களுடைய இது எண்ண ஓட்டங்களை வந்து வெளிப்படுத்துறது, எதிர்பாலின ஈர்ப்புன்னு இருக்குது இல்லையா, அதுதான் வந்து சுக்கிரன். இப்போ ஒரு பெண்ணை வந்து நம்ம எங்க பாவிக்கிறோம் அப்படின்னா சுக்கிரனை தான் பெண்ணா பாவிக்கிறோம். அந்த எண்ண ஓட்டத்தினுடைய வெளிப்பாடு தான் புதனும் சுக்கிரனும் இணைவுல இருந்தா இவங்க வந்து காதலுக்குள்ள போய் வயப்படுவாங்க அப்படிங்கிறத சொல்லலாம்.
சில நட்சத்திரங்கள் பாத்தீங்க அப்படின்னு சொன்னா பூர நட்சத்திரம் எல்லாம் சுக்கிரனுக்குரிய நட்சத்திரம் அப்படின்னு சொல்றாங்க இல்லையா? இந்த மாதிரி சுக்கிரனுக்குரிய நட்சத்திரங்கள்ல பிறந்தவங்களும் கண்டிப்பா காதலித்து திருமணம் செய்யக்கூடிய வாய்ப்புகள் இருக்கா?
நிச்சயமா. இப்போ எங்களோட மெத்தட்ல வந்து பாத்தீங்க அப்படின்னா நாங்க நட்சத்திர பலன் எடுக்க மாட்டோம். இது ராஜநாடி விதியில வந்து பாத்தீங்கன்னா இருக்கக்கூடிய கிரகங்களுடைய அமைப்புகளை வச்சுதான் நாங்க பலன் சொல்றது. இந்த நட்சத்திரம் இருந்தா அவங்களுக்கு இந்த பலன்றது மாதிரி நாங்க எடுத்து கொடுக்கறது கிடையாதுங்க. அவங்களுடைய கட்டத்துல வந்து எங்க என்ன கிரகம் இருக்கு, அவங்களுக்கு என்ன மாதிரி திருமணம் நடக்கும் அப்படிங்கிறத சொல்லலாம்.
இப்போ பொதுவாவே வந்து சுக்கிரன் அப்படிங்கறத வந்து செல்வத்தோட சம்பந்தப்படுத்தியும் சொல்லுவாங்க. ஆஹ் சுக்கிரன் ஆஹ் செல்வத்து அதிகமா கொடுக்குமா? அது சோ தொடர்புல சொல்லுங்க மேம்.
மேம், எந்த ஒரு கிரகம் எடுத்துக்கிட்டீங்கனாலுமே நல்லதும் இருக்கும் கெட்டதும் இருக்கும். ஒரு உங்களுடைய ஜாதகத்துல சுக்கிரன்ற கிரகம் பவரா இருந்தது அப்படின்னா கண்டிப்பா அதனுடைய பேரா தான் உங்களுடைய பேர் அமைஞ்சிருக்கும். அதே மாதிரி செல்வ வளத்தையும் கொடுக்கும், செல்வத்திற்கான ஏக்கத்தையும் கொடுக்கும். நீங்க ஒரு பேர் சொல்லுங்க, நான் உங்களுக்கு சொல்றேன். ஓகே, பேரை வச்சு பலன் சொல்லிடலாம்.
ஓகே, பூரணி.
பூரணின்னா அது வந்து சந்திரனுடைய பேர்.
சுக்கிரனோட சம்பந்தப்பட்ட பேர்னா நம்ம லக்ஷ்மி அப்படின்னு சொல்லி எடுத்துக்கலாம்ல மேம்?
கண்டிப்பா.
லக்ஷ்மின்ற பேரு இருந்தா எப்படி இருக்கும்?
இப்போ இவங்க அந்த லட்சுமின்ற பேர் வந்து அவங்களுக்கு வந்ததுக்கு காரணமே பார்த்தீங்க அப்படின்னா அவங்களோட ஜாதகத்துல வந்து சுக்கிரன்ற கிரகம் வந்து பவரா இருக்கும், குறிப்பிட்ட இடங்கள்ல இருந்திருக்கும். இல்லை அப்படி இருந்தாலும் அந்த பேரை அவங்க அவங்களோட லைஃப்ல பிரதானமா வந்திருக்கும். மீனம், மேஷம், ரிஷபம், இங்க துலாம், விருஷகம், கன்னி, இந்த இடங்கள்ல வந்து சுக்கிரன்ற கிரகம் அந்த உங்களோட ஜாதகத்தை பார்த்தீங்கன்னா கண்டிப்பா இருக்கும். அப்படி இருந்திருந்தா மட்டும்தான் அவங்களுக்கு அந்த பேரே வந்திருக்கும். இது என்னன்னா செல்வாக்கியத்தை கொடுக்கக்கூடிய கிரகம் தான். கண்டிப்பா வந்து அதனுடைய தேடலாவே அவங்களோட வாழ்க்கை இருக்கும். லக்கி அமௌண்ட் மாதிரி கிடைக்கவும் செய்யும். சம்டைம்ஸ் இதோட அதுக்காகவே ஓடிண்டே இருப்பாங்க அவங்களோட வாழ்க்கையில. அதே மாதிரி அந்த கணவன் மனைவி உறவு அப்படிங்கிறதுக்குமே வந்து ஒரு ஒரு கேள்விக்குறியா இருக்கும். அதே லவ் மேரேஜா இருந்தா ஒரு லக்கு தப்பிப்பாங்கன்னு வச்சுக்கோங்களேன். இந்த மாதிரி பேர்கள் உள்ளவங்க நீங்க நல்லா நல்லா எடுத்து பாருங்க, கண்டிப்பா வந்து இவங்கெல்லாம் வந்து லவ் மேரேஜுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கும் லட்சுமின்ற பேர்ல.
ஓகே, லக்ஷ்மிகள் எல்லாம் பார்த்துப்பாங்க அப்படின்னு நினைக்கிறேன். ஆஹ் அடுத்து மேம் வந்து இப்போ சுக்கிரன்னா நம்ம செல்வத்தோட சம்பந்தப்படுத்தி பேசுறோம். ஆனாலும் பல பேருக்கு வந்து சுக்கிர திசை இருக்கும் போது ஒரு பாடா படுத்திரும் அவங்களுக்கு. அந்த டைம்ல தான் டைவர்ஸ் ஆயிருக்கும், பிரச்சனையா இருக்கும், போட்டு லைஃப்ல இந்த மாதிரி இல்லை அப்படிங்கிற அளவுக்கு இருக்கும். அது ஏன் நடக்குது?
கண்டிப்பா மேம். இப்போ நம்ம சொன்ன மாதிரி தான் எந்த ஒரு கிரகம் வந்து பவர் ஆகுதோ அந்த நேரத்துல நல்லதும் நடக்குது, கெட்டதும் நடக்குது. நிறைய பசங்கள்லாம் பார்த்தீங்கன்னா அந்த நேரத்துலாம் போய் லவ்ன்ற பேர்ல விழுந்து இந்த பொண்ணை தான் கட்டுவேன் அப்படின்லாம் போய் மல்லு கட்டி கூட்டிட்டு வந்து கல்யாணம் பண்ணிட்டு வருவாங்க. வந்து ஒரு கொஞ்ச நாள்ல பார்த்தீங்கன்னா எனக்கு இந்த பொண்ணே பிடிக்கல, நான் டிவோர்ஸ் பண்றேன்னுவாங்க. அது குறிப்பிட்ட நாள் பயணம் பண்ணும்போது அவங்களுக்கு அது பிடிக்காம போயிடுறது. அந்த அந்த ஒரு கிரகத்தினுடைய ஒரு ஒரு குணமும் மற்றொரு குணமும் ரெண்டுமே அந்த நேரத்துல வெளிப்படும். எந்த திசை நடக்குதோ அந்த சம்மந்தப்பட்ட நல்லதும் நடக்கும், கெட்டதும் நடக்கும். ஆனா பஞ்சாயத்தோட அது முடிவினை கொடுத்துரும்.
நீங்க இதுல வந்து ஒரு நாலு பேரோட ஜாதகம் இருக்கு. இதில் நீங்க வந்து ஒரு மூணு ஜாதகத்தை பிக் பண்ணிக்கலாம். அவங்களுக்கு கேள்வி என்ன அப்படின்னா, அவங்களோட திருமணம் எப்படியா அமைஞ்சிருக்கும், இல்ல அமைய போகுது. இதுல திருமணம் ஆனவங்களும் இருக்காங்க, திருமணம் ஆகாதவங்களும் இருக்காங்க. காதல் திருமணமா அல்லது வந்து அவங்களுக்கு வந்து அரேஞ்ச் பண்ண திருமணமா அப்படிங்கிறத மட்டும் நீங்க சொல்லுங்க.
இப்போ நீங்கள் கொடுத்துருக்க ஃபர்ஸ்ட் ஜாதகம் நான் எடுத்திருக்கேன். அந்த ஜாதகம் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதுல பிறந்திருக்காங்க அவர். இது ஆண் ஜாதகம். இவருக்கு வந்து கண்டிப்பாக love marriage தான் பண்ணியிருப்பாரு. வேற ஜாதி பிள்ளையை கூட்டிகிட்டு வந்து கல்யாணம் பண்ணியிருப்பாரு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அது கண்டிப்பாக டிவோர்ஸ்க்கு போயிருக்கும். ஏன்னா அவரோட ஜாதக அமைப்பில் வந்து முதல் திருமணம் நிலைக்கக்கூடாதுன்ற அமைப்பு இருக்குது. அட்ஜஸ்ட்மெண்ட் இல்லாட்டி லாஸ்ட் இயரில் வந்து ரொம்ப பெரிய பிரச்சனை வந்திருக்கலாம், பிரிஞ்சு போயிருப்பாங்க அப்படிங்கிறது மாதிரி இருக்கும்.
love marriage நடந்திருக்கும், ஆனா அதுவும் வந்து பிரச்சனையா இருந்திருக்கும். இப்ப இரண்டாவது திருமணத்துக்கு வாய்ப்பு இருக்கு.
இரண்டாவது திருமணத்திற்கு வாய்ப்பு இருக்குது. ஆல்ரெடி ஒரு மேரேஜ் ஆன பொண்ணவோ அல்லது விருப்பப்பட்டு தான் இவர் இன்னொரு வாட்டியும் கல்யாணம் பண்ணுவார். ஆல்ரெடி மேரேஜ் ஆன பொண்ணாக வரதுக்கு வாய்ப்புகள் நிறைய இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா இது ஒரு பெண் ஜாதகம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டில் பிறந்திருக்காங்க. இவங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா இவங்களோட வயசு இருபத்தாறு வயசுக்கு மேலே கல்யாணம் பண்ணியிருந்தாங்கன்னா ஓரளவுக்கு நல்லா இருந்திருக்கும். ஏன்னா அவங்க
இவங்க வந்து அரேஞ்ச் மேரேஜா அல்லது காதல் திருமணமா?
இல்லை, இவங்களுக்கு அரேஞ்ச் மேரேஜாக இருந்தால் கண்டிப்பாக பிரச்சனை வந்திருக்கும், அது தெரியுது.
பிரிவினை. காதல் திருமணமா இருந்தா குடும்பம் சுகம். ம்
ஓரளவுக்கு தா ஓரளவுக்கு தாக்கு பிடிக்கலாம். ஆனாலும் அவங்களோட பேர்லேயே பார்த்தீங்க அப்படின்னா குடும்ப வாழ்க்கை வந்து நிம்மதியற்று இருக்காங்க அப்படிங்கிறத பார்க்க முடியுது. அதனால பணம், செல்வாக்கியம் எல்லாமே இருக்கும், பேர் புகழ் அந்தஸ்து எல்லாமே கிடைக்குங்க. அவங்களோட நேம் எங்கே ஏதாவது ஒரு இடத்துல கெ கெரியர் வைஸ்ல நல்லா இருப்பாங்க. அப்படி இல்லைன்னா ஃபேமிலி லைஃப்ல வந்து கொஞ்சம் மனசங்கடங்களோட வாழ்வாங்க.
ஆமா, கரியர் லைஃப் அப்படிங்கிறது வந்து ரொம்பவே நல்லா இருக்கு அப்படியா?
ஆ நல்லா தான் இருக்கு. ஆமாங்க.
சரி, அடுத்து நம்ம வந்து இப்ப சுக்கிரன் அப்படிங்கிற ஒரு கிரகத்தை பத்தி பல கேள்விகளை கேட்டிருக்கோம். சுக்கிரன் அப்படிங்கிற அந்த கிரகம் வந்து நம்மளோட ஜாதக கட்டத்துல எந்தெந்த இடங்கள்ல இருந்தா, அதாவது முதலாம் இடம், ரெண்டாம் இடம், மேஷத்துல இருந்து மீனம் வரைக்கும் எந்தெந்த இடங்கள்ல இருந்தா அந்த ஜாதகர் வந்து எப்படி இருப்பார், அவருக்கான பலன்கள் என்ன அப்படிங்கிறத பார்த்தலாம். முதலாவது மேஷத்துல இருந்து எடுத்துக்கலாம். அதாவது ஜாதக கட்டம் மேஷ கட்டத்துல வந்து சுக்கிரன் இருந்தா அவரோட பலன் எப்படி இருக்கும்?
பொதுவாக வந்து சுக்கிரன் எடுத்துக்கிட்டோம்னா நம்மளுடைய தன பாக்கியம்னு சொல்கிறோம் இல்லைங்களா, தனவரவு அப்படி பணமரவு நல்லா இருக்குமா இல்லையான்னு பார்க்கறதுக்காக நம்ம சுக்கிரனை பார்க்குறோம். ஏதாவது ஒரு ஆடம்பர பொருள் வாங்கணும் அப்படின்னா சுக்கிரனை பார்க்குறோம். அதே சமயத்தில் வந்து நமக்கு ஒரு ஆண் ஜாதகத்தில் பெண்ணை பற்றி பார்க்கணும் அப்படின்னா நம்ம சுக்கிரனை பார்க்குறோம். அப்போ இந்த மனைவி, பெண் தோழி இந்த மாதிரி இருக்கிற அமைப்பு எல்லாமே அதை பற்றின ஒரு விஷயங்களை வெளிப்படுத்தும். இப்போ மேஷத்தில் சுக்கிரன் இருக்கும்போது என்ன ஆகும் அப்படின்னா, நம்ம ஒரு பையன் ஜாதகமாக நம்ம பார்க்குறோம் அப்படின்னா அந்த மனைவி எப்படி இருப்பாங்கன்னா ரொம்ப ஆளுமை பண்பு கொண்ட ஒரு பொண்ணாக இருப்பாங்க. ரொம்ப ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டாக இருப்பாள். கொஞ்சம் அட்ஜஸ்ட்மெண்ட் கம்மியாக இருக்கும். ஏன்னா எப்படியாவது குடும்பத்தை வந்து நல்லபடியாக வழிநடத்தி கொண்டு போயிடணும், இழுத்து கொண்டு போயிடணுன்ற அளவுக்கு அந்த தாட்டியம் இருக்கும் அந்த குழந்தை அந்த பொண்ணுக்கு. என்னன்னா ஒரு ஒரு ஃபேமிலியை ஃபுல்லாகவே அந்த பொண்ணு தான் வழிநடத்துகிற மாதிரிங்கும் போது அவங்க மாமனார் மாமியாரை கூட அவங்க பக்கம் திரும்ப வைக்கணுன்ற அளவுக்கு முயற்சி எடுப்பாங்க. இப்போ அந்த மாதிரி ஒரு பையன் பையனோட ஜாதகத்துல மேஷத்துல சுக்கிரன் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், இவங்களுக்கு எந்த திசையிலேருந்து பெண் வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிழக்கு திசையிலேருந்து வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு.
ஓ, அப்படி வேற இருக்கா?
ஆமா, எந்த திசையெல்லாம் கேட்பாங்க இல்லையா?
ஓகே ஓகே. இதே வந்து பெண்ணா இருந்தா, இப்ப நம்ம பையனோட ஜாதகத்துல சுக்கிரன் பார்க்கிறோம் இல்லையா, இதே பெண்ணா இருந்து மேஷத்துல சுக்கிரன் இருந்தா அவங்களுக்கான பலன்கள் எப்படி இருக்கும்?
ஆமா, அது வந்து இது நம்ம சொல்றோம் இல்லைங்களா, ஒரு பெண் ஜாதகத்துல வந்து செவ்வாய் தான் பார்ப்போம். நமக்கு கணவன் எந்த பக்கம் இருந்து வருவாரு அப்படின்னா நீங்க அதை வச்சு பார்க்கணும்.
ஓ ம். இப்ப பொதுவாவே வந்து சுக்கிரன் இந்த வீட்டுல இருக்கு அல்லது இந்த நம்ம ரிஷபத்துல இருக்கு, முதலாவது இடத்துல இருக்கு அப்படின்னா நம்ம நம்மளுக்கு பார்த்து போல. இப்ப என்னோட ஜாதகத்துல ஒரு அஞ்சாவது கட்டத்திலயோ அல்லது அஞ்சாவது வீட்டுல வந்து சுக்கிரன் இருக்கு அப்படின்னு சொன்னா அந்த பலன் எப்படி இருக்கும்னு நம்ம பா யோசிப்போம்ல. அதே மாதிரி முதலாவது கட்டத்துல இருக்கிற அந்த சுக்கிரன் இருந்தா அவங்களோட பலன் எப்படி இருக்கும் பெண்களுக்கு?
பெண்களுக்கு வந்து என்னன்னா அந்த பெண் தோழிகள் வழியா இருப்பாங்க. அந்த அந்த பொண்ணு வந்து என்னன்னா அவங்க கூட பழகுற பொண்ணு வந்து இந்த மாதிரி ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டா இருப்பா. அவங்க அவங்க வந்து கவர்மெண்ட் ரிலேட்டட்ல இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. எதையுமே வந்து நீங்கள் நினைப்ப ஃப்ரெண்டுன்னு வச்சுக்கோங்களேன், நான் அதை பேசி பழகுறோம் அப்படின்னா அந்த பொண்ணு பிடிக்க பிடிக்காது, நீ என் கூட தான் ஃப்ரெண்டாக இருக்கணும், அந்த மாதிரி ஒரு ரொம்ப ஒரு அந்த பொசசிவ் எடுத்துப்பாங்க. அந்த மாதிரியான ஒரு இருப்பாங்க.
ரொம்ப பொசசிவா இருப்பாங்க. ஓகே.
அவங்க யார் கூடயும் விட்டு கொடுக்கறதுக்கு தயாராக இருக்க மாட்டாங்க.
ம், நிச்சயமா.
அந்த மாதிரியான பெண் தோழிகள் கிடைப்பாங்க அப்படின்னு சொல்லலாம்.
அதே போல வந்து சுக்கிரன் இரண்டாம் இடத்துல ரிஷப வீட்டுல இருந்த அப்படின்னு சொன்னா, அந்த கிரகம் இருந்துச்சு அப்படின்னு சொன்னா அவங்களோட குண இயல்புகள் எப்படி இருக்கும், அவங்களுக்கு எந்த பக்கத்துல இருந்து பெண்கள் வரும், இதை சொல்லுங்க.
ரிஷபத்துல சுக்கிரன் இருந்தது அப்படின்னாலே வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப பவர்ஃபுல்லான கிரகமும் அதுதான் சொல்றோம். அவங்க அந்த ஆட்சிக்காரனாவே உட்கார்ந்துருக்காங்க. அவங்களுக்கு ஒரே ஒரு விஷயம் என்ன பிரச்சனை அப்படின்னா திருமண வாழ்க்கை மட்டும் தாமதமா பண்ணணும். இல்லை அப்படின்னா இரண்டு வாழ்க்கை அமையிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. இல்லை குறிப்பிட்ட நாட்களுக்கு அப்புறம் அவங்களுக்குள்ள பிரிவினைகள் கண்டிப்பா இன்னைக்கு இல்லை, நம்ம இன்னைக்கு ஒரு ஜாதகம் பார்க்குறோம், இன்னைக்கு பிரச்சனையே இல்லைங்க நல்லா தான் இருக்கும்னா அதுக்கான அமைப்புகள் ஒரு குறிப்பிட்ட காலகட்டத்தில் அது நடக்கும். இன்னைக்கு நடக்கலன்றதுக்காக நம்ம இல்லைன்னு சொல்லிடவே முடியாது. அந்த மாதிரியான அமைப்பு கொடுக்குறது அந்த கிரகம். அதே மாதிரி செல்வாக்கியம் இதெல்லாம் நல்லாவே இருக்கும், அதுல எதுவும் குறை இருக்காது. அதோட தேடலாகவும் சில பேர் இருப்பாங்க. அந்த இடத்துல சுக்கிரன் தே தேடுறவங்களாவே இருப்பாங்க.
ஓ, செல்வத்தை தேடுறவங்களாம். ம்.
ஆஹ் இவங்கெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா பணம் புழங்கக்கூடிய இடங்கள்ல வந்து ஒர்க் பண்றதுக்கான அமைப்புகள் இருக்கும்.
அது பெரிய பணப்புழக்கம் இருக்கிற ஒரு பினாமிகளா இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு.
ஆமா, வாய்ப்புகள் கூட இருக்கு நிச்சயமா. அவங்களோட பேர்களுக்குமே அந்த மாதிரி சுக்கிரனுடைய பேர்களா இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. உங்க ரிஷபத்துல இருக்கக்கூடிய சுக்கிரன் பார்த்தீங்க அப்படின்னா இவங்களுக்குலாம் அந்த பெண் தோழிகள் வழியா பணமும் கிடைக்கும். அது திரும்பி கொடுக்கணும் அப்படிங்கும்போது பார்த்தீங்கன்னா மனசங்கடங்கள் வந்துடும்.
ம்.
அப்ப எந்த தோழி வந்து நமக்கு ரொம்ப உதவியா இருந்தாங்களோ அவங்களே ஓத்திரமான ஒரு சூழல் மாதிரி நம்ம அவங்க கிட்ட வாங்கிட்டு கொடுக்க முடியாத அளவுக்கு ரெண்டு பேருக்கும் அந்த பிரிவினையை கொடுக்கறதும் கூட இந்த கிரகம் அப்படி இருந்துச்சு அப்படின்னா வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்கு.
ரிஷபத்துல வந்து சுக்கிரன் இருந்துச்சுன்னா அவங்க ஆண்களா இருந்தாங்கன்னா அவங்களுக்கு எந்த திசையில இருந்து மனைவி வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு?
நிச்சயமா அவங்களோட மனைவி பார்த்தீங்கன்னா தெற்கு திசையிலேருந்து வர்றதுக்கு வாய்ப்புகள் நிறைய இருக்கு.
சுக்கிரன் இருந்தது அப்படின்னா அது love marriage இருந்தாலும் சூப்பராக இருப்பாங்க. அது வேணா சொல்லிக்கலாம், தாமத திருமணம் பண்ணணும்.
அடுத்து வந்து மிதுன கட்டத்துல வந்து ஆஹ் இந்த சுக்கிரன் அமைந்த வீடாக இருந்துச்சுன்னா அவங்களோட இயல்புகள் எப்படி இருக்கும்? அவங்கள பொறுத்த வரைக்கும் அவங்களுடைய மனைவி எந்த திசையில இருந்து வருவாங்க? அவங்களுடைய குண இயல்புகள், அவங்களுக்கான விஷயங்கள் எல்லாம் எப்படி இருக்கும்?
பொதுவாக மிதுனத்துல வந்து பார்த்தீங்கன்னா அந்த இருக்கக்கூடிய அந்த ஆட்சிக்காரகன்னு பார்க்கும்போது புதனுங்க. இப்போ இந்த வர அந்த மனைவி அப்படிங்கிற ஒரு எப்படி இருப்பாங்க அப்படின்னா ரொம்ப புத்தி கூர்மையான ஒரு ஆளாக இருப்பாங்க. எதையுமே வந்து எதாவது கற்றுக்கிட்டே இருக்கணும், எதையாவது ஒன்று செஞ்சுட்டே இருக்கணும்னு நினைக்கக்கூடிய ஒரு பெண்ணாக இருப்பாங்க அந்த பெண். அதே மாதிரி ஒரு விஷயம் செஞ்சோம் எனக்கு போதும் அப்படின்ற ஒரு நிறைவெல்லாம் இருக்காது. இன்னும் தேடல் தேடல் நிறைய தேடக்கூடிய ஆட்கள்லாம் பார்த்தீங்க அப்படின்னா மிதுனத்தில் இருக்கக்கூடிய சுக்கிரனா இருப்பாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு வந்து பணத்தேடல் நிறைய இருக்கும். அதே சமயத்தில் இவங்கெல்லாம் வந்து வங்கி பணியில இருக்கிறதுக்கான அமைப்புகள் நிறைய இருக்கும். வங்கி பணியில யாருக்கெல்லாம் வந்து மனைவி வந்து பேங்க்ல இருந்து வ வரணும் அப்படின்னு பாக்குறீங்களா அப்படின்னு பார்த்தீங்கன்னா மிதுனத்தில் இருக்கக்கூடிய சுக்கிரன் இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக பேங்கிங் செக்டர்ல இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு.
பேங்க்ல செக்டர்ல இருக்காங்களோ
நீங்கள் கவலையே பட வேண்டாம். உங்க ஒய்ஃப் வந்து லவ்வாகவும் நிறைய லவ் கொடுப்பாங்க, நிறைய கேர் பண்ணிப்பாங்க. அதே சமயத்துல ரொம்ப அறிவுபூர்வமான பிள்ளையா இருப்பாங்க, நிறைய நாலேஜபிளான விஷயங்கள்லாம் கற்றுன்னு இருப்பாங்க அப்படி வேணா சொல்லலாம்.
இவங்களை பத்தி இவங்க எந்த திசையில இருந்து வந்து மணமகள் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு?
மேற்கு திசையிலேருந்து வர்றதுக்கான வாய்ப்புகள் உண்டு.
அடுத்து வந்து கடகராசி வீடு அப்படின்னு சொல்லப்படுகிற அந்த அந்த கட்டத்துல வந்து சுக்கிரன் இருந்தா அவர்களோட இயல்புகள் எப்படி இருக்கும்? அவர்களுக்கான மனைவி வந்து என்ன குண இயல்போட இருப்பாங்க? எந்த திசையில இருந்து மனைவி வந்து வருவாங்க?
இப்போ பார்த்தீங்கன்னா அந்த சந்திரன் அப்படின்னாலே நம்மளோட மனம், நமக்கு பிடிச்ச மாதிரியான ஒரு பொண்ணை அமைவாங்க, அதில் எதுவும் மாற்றம் கிடையாது. அதே சமயத்தில் என்னென்னா இறக்க குணங்கள் நிறைஞ்ச ஒரு பெண்ணாக இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அவங்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த செவிலியர் பணியில் இருக்கிறதுக்கான அமைப்புகள் இருக்கலாம். ஃபுட் இண்டஸ்ட்ரியில் சம்மந்தப்பட்டதில் இருப்பாங்க. இவங்களுக்கு வந்து இவங்களோட வீடே அந்த பொண்ணு எங்கே இருப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா இவங்க வீட்டு பக்கத்தில் நீர்நிலை சம்மந்தப்பட்ட இடத்துல தான் அவங்களோட வீடே இருக்கும். இந்த பொண்ணு வந்து எப்படி இருப்பாங்கன்னா ஒரு குடும்பத்தை அழகாக ஒரு அம்மா எப்படி டேக் கேர் பண்ணிக்கிறாங்க அந்த அளவுக்கு ஒரு டேக் கேர் பண்ணி கொண்டு போகக்கூடிய தன்மை இருக்கும். என்ன ஒரே விஷயம்னா எது நல்லதோ எது கெட்டதுன்னு நம்ம சொல்கிற மாதிரி மாமியார் கூட கொஞ்சம் கான்ட்ரவைஸ் ஆகும். அப்போ இப்படிப்பட்டவங்களுக்குலாம் வந்து கொஞ்சம் மாமியார் கூட ஓ நம்மளோட மோஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா என் பொண்ணு நல்லதுதான் சொல்லுவாங்கல்ல, என் பொண்ணே எனக்கு மாமியார் மாதிரி வந்திருக்கா அப்படின்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா.
கொஞ்சம் தள்ளி இருந்தா கூட ஓகே.
அவங்களோட ஜாதக கட்டத்துலலாம் பார்த்தீங்கன்னா இந்த சந்திரனோட வீட்டில் தான் சுக்கிரன் இருக்கும்.
அதனால கடகராசி வீட்டுல வந்து ஒரு சுக்கிரன் இருந்தா ஆஹ் அவங்களோட மனைவி அப்படிங்கிற வந்து ரொம்ப டேக் கேரா ரொம்ப லவ் கொடுக்குறவங்களா இருப்பாங்க அப்படின்னு சொல்லி சொல்றீங்க.
அந்த பையன் கொஞ்சம் மேனேஜ் பண்ணுற ஒரே விஷயம் என்னன்னா அம்மாவா ஒய்ஃப்க்கு சப்போர்ட் பண்ணுறதான்ற ஒரு மேனேஜ் பண்ண தவிர்ப்பார் கண்டிப்பாக. இவங்க வந்து மோஸ்ட் ஆஃப் டீச்சிங் ஃபீல்டில் டெய்லரிங் சம்மந்தப்பட்டதுலாம் அவங்க வீட்டில் நிறைய இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அழகு கலை சார்ந்து அது மீதுமே ஆர்வம் இருக்கும்.
ஆர்வம் இருக்கும். இவங்க இந்த ஆண் மகன்களுக்கு எந்த திசையில இருந்து பெண்கள் வருவாங்க?
வடக்கு திசையிலேருந்து வர்றதுக்கு வாய்ப்புகள் நிறைய இருக்குங்க
அடுத்தது சிம்ம ராசி வீட்டுல, இந்த வீட்டுல வந்து சுக்கிரன் அமர்ந்திருந்தார் ஜாதக கட்டத்துல அவங்களுடைய இயல்புகள் எப்படி இருக்கும்? அவங்களுடைய மனைவி வந்து எப்படி வருவாங்க?
மேம். இப்போ பொதுவாக வந்து சூரியன் அமர்ந்திருக்க வீடுன்னு நம்ம பொதுவாகவே வந்து ரொம்ப பவரான இடமா பார்க்குறோம்.
அப்போல்லாம் இவங்க இவங்களோட மனைவி வந்து கண்டிப்பாக கவர்மெண்ட் ரிலேட்டடில் பெருசாக ஏதோ ஒர்க் பண்ணுவாங்க, ஒரு ஆளுமை பண்பு நிறைஞ்ச பொண்ணாக இருப்பாங்க அப்படிங்கிறத சொல்லலாம். எதையுமே வந்து இவங்ககிட்டலாம் போய் பேசவே முடியாது. ஓகே சொன்னாங்களா, ஓகேம்மா ஓகேம்மா அப்படின்ட்டு அவ்வளோதான் அவங்களால ஆன்சர் பண்ண முடியும். இவர் போய் அங்கே பேச முடியாது. அந்த ஒட்டுமொத்த ஒரு ஆளுமையும் பார்த்தீங்கன்னா இந்த பொண்ணு எடுத்திருக்கும். இந்த பெண்ணுடைய பேருமே சூரியனுடைய சம்மந்தப்பட்ட பேராக தான் இருக்கும். அவன் அந்த பொண்ணோட பேர் அப்படி இருந்தால் தான் அந்த இடத்துல அவர் இவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா அவரோட ஜாதகத்துல சுக்கிரன் இப்படி இருந்துச்சு அப்படின்னா வரப்போற மனைவி சூரியன் ஆதிக்கம் பெற்ற பெண்ணாக தான் வருவாங்க. அதனால ரொம்ப
இதே வந்து இந்த சிம்மராசி கட்டத்துல சுக்கிரன் இருக்கிற பெண்கள் வந்து எப்படி இருப்பாங்க?
பெண்களுமே ரொம்ப ஆளுமை பண்பு, ரொம்ப அதிகாரத்தன்மை உள்ள ஒரு பெண்ணா இருப்பாங்க மேம். எங்கேயுமே வந்து இவங்கெல்லாம் வந்து ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்ட் சொல்லலாம், இல்லைங்க இவங்கெல்லாம் செட்டே ஆக மாட்டாங்க, நீ அடக்கம் ரொம்ப குணாதிசயங்களோட ரொம்ப பொறுமையா இருக்கணும் அப்படிலாம் நீங்க எதிர்பார்க்காதீங்க. அந்த பொண்ணு என்னன்னா பவரா இருக்கும், செய்யற வேலையை வந்து பர்ஃபெக்டாக செய்யணும் எதிர்பார்க்கும். அங்கே போயெல்லாம் வந்து ரெக் ரெக்வஸ்ட் கேட்கறதுக்குலாம் இல்லை. ஒரு மேனேஜர் எப்படி இருப்பாரு, வச்சு வேலை வாங்குறதுக்கு ஒரு நிர்வாகத்திறன் வேணும் இல்லையா? அந்த நிர்வாகத்திறன் இந்த பொண்ணுகிட்ட இருக்கும். திறமையா எல்லாத்தையும் வந்து ஒரு குடும்பத்தை குட்டு கட்டுக்கோப்பை வழிநடத்துறதுல இருந்து எதை எங்க வைக்கணும்,
ஒரு ஹெட் ஹெட் மிஸ்ட்ரஸ் மாதிரி இருப்பாங்க வீட்டுல அவங்களுடைய மனைவி.
கண்டிப்பா கண்டிப்பா அது அந்த மாதிரி இருக்குது.
சரி, சிம்ம வீட்டுல வந்து சுக்கிரன் இருக்கிறவங்களுடைய மனைவி எந்த திசையில இருந்து வருவாங்க?
கிழக்கு திசையிலேருந்து வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குமா?
நிச்சயமா. அடுத்து வந்து நம்ம கன்னி வீட்டுல ஆஹ் சுக்கிரன் இருந்தார் அப்படின்னு சொன்னா, இந்த சுக்கிரன் அப்படிங்கிற அந்த கிரகம் இருந்துச்சுன்னா அவங்களுடைய இயல்புகள், அவங்களுடைய மனைவியினுடைய இயல்புகள் எந்த திசையில இருந்து மனைவி வருவாங்க?
இப்போ நம்ம முத பார்த்த மாதிரி தான். இப்போ கிட்டத்தட்ட உங்களுக்கு மிதுனத்துக்கும் கன்னிக்குமே வந்து புதனுடைய ஆதிக்கம் பெற்ற ஒரு வீடு தான். அந்த இடத்துல சுக்கிரன் வரும்போது என்ன ஆயிடுதுன்னா, இங்கே புதனும் சுக்கிரனும் வந்து ஆட்சி வீடாகவும் இருக்கு, இங்கே புதன் சுக்கிரன் நீச்சமாகவும் ஆயிடுறது. இங்கே என்ன ஆயிடுறது அப்படின்னா அந்த பொண்ணு புத்தி கூர்மையா இருக்கு, எல்லாமே பவரா இருக்கும். பட் எதிர்பார்ப்புகள் நிறைய வச்சுட்டே இருக்கும். அந்த எதிர்பார்ப்புகள் நிறைய வரல அப்படின்னா கொஞ்சம் பிரச்சனையை சந்திக்கிற மாதிரி இருக்கு. இவங்களுக்கும் வந்து நாள் வாழ்நாள் ஃபுல்லாக நான் ஏதாவது நான் கற்றுண்டே இருக்கணும்னு நினைப்பாங்க. இவங்கெல்லாம் வந்து மெடிக்கல் ஃபீல்டில் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கும். மெடிக்கல் படிக்கிறாங்க இல்லைங்களா, அந்த மாதிரியான அமைப்புகள் இருக்கிறதெல்லாம் பார்த்தீங்கன்னா அதுவும் பர்டிகுலராக வந்து
டாக்டர்ஸா இருக்கிறவங்களாலே நம்ம இந்த வீட்டுல வந்து சுக்கிரன் இருந்தா வாய்ப்புகள் அதிகம்.
எடுத்துக்கலாம் எடுத்துக்கலாம்.
ம்.
இப்போ எப்படின்னா உங்களுக்கு அந்த படிப்புன்னு சொல்லக்கூடிய கிரகம் வந்து புதனுங்க. அந்த புதன் வந்து சுக்கிரன் இருக்கும், அவங்களோட படிப்பு சம்மந்தப்பட்ட விஷயத்துக்காக இவங்க பணம் ஈட்டக்கூடிய நிலை இருக்கும். மெடிக்கல் ஃபீல்டு, அந்த மருந்து மாத்திரைகள் தயாரிக்கிறோம் இல்லையா, அதில் இருக்கிற ரிசர்ச்சில் இருக்குது, எங்கெல்லாம் ரிசர்ச் பண்ணியிருக்கோ அதிலெல்லாம் வந்து இந்த புதனுடைய தன்மை இருக்கும். அப்போ இவங்கெல்லாம் இதன் மூலமாக வருமானமே பார்ப்பாங்க. நம்மெல்லாம் வந்து படிச்சுட்டோங்க, படித்த வேலைக்கு தான் நான் வேலைக்கு போகிறேன் அப்படின்லாம் இருப்போம்ல. இவங்கெல்லாம் வந்து என்னென்னா அவங்களோட ஸ்கில்லு தனியாக, பேஷன் தனியாக, ப்ரொஃபஷன் தனியாக வச்சுருப்பாங்க. தனியாக ஸ்கில் இதன் மூலமாக இன்கம் பார்ப்பாங்க. இல்லைங்க நான் ஸ்கூல் படிச்சுட்டு இருந்தேன், நான் ஒரு டீச்சராக ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன், இல்லை வந்து ஒரு எழுத்தாளராக நான் சைடில் வந்து பார்த்தீங்கன்னா அதில் எழுதி நான் வருமானம் பார்த்துட்டு இருக்கேன்வாங்க. நான் நர்சரி வச்சு வளர்த்து அதன் மூலமாக ஒரு இன்கம் பார்க்குறேன்வாங்க. சில பசங்கள்லாம் பார்த்தீங்கன்னா இந்த எக்ஸ்ட்ரா கரிக்குலர் ஆக்டிவிட்டீஸ்லாம் ரொம்ப ஆர்வம் மிகுதியாக இருப்பாங்க.
ஆமா.
அவங்களுக்குலாம் பார்த்தீங்கன்னா அதன் மூலமாக வருமானம் பார்க்குறவங்களுக்கு எல்லாத்துக்குமே இந்த கிரகம் பவராக இருக்கும்.
கன்னி வீட்டுல வந்து சுக்கிரன் இருக்கிறவங்க வந்து ம்.
அவங்களோட ஸ்கில்லை வந்து பணமா பார்ப்பாங்க.
ஓ, ஸ்கில்ல பணமா மாத்திருவாங்க அந்த மாதிரியான.
ஆமா, அப்ப அப்படி பெண் அமைஞ்சா எப்படி இருப்பாங்கன்னு பாத்துக்கோங்க.
ம்.
பல வகையில வருமானம் கொடுக்கக்கூடிய ஒரு பெண் வந்து வரப்போறாங்க அப்படிங்கும்போது மனைவியை சூப்பரா பாத்துக்கலாம்.
எந்த திசையில இருந்து இவங்களுக்கு வந்து பெண்ணமைய வாய்ப்பு இருக்கு?
மேற்கு திசையில இருந்து வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குங்க.
துலாம் வீட்டுல வந்து சுக்கிரன் அமர்ந்தால் அவங்களுடைய மனைவி எப்படியான குணாதிசயங்களோட இருப்பாங்க?
ரொம்ப நிர்வாகத்திறன் நிறைஞ்ச ஒரு பெண்ணா இருப்பாங்க மேம். ஆக்சுவலா என்னன்னா, ஒரு வியாபாரம் செய்யறதுக்கு நம்ம எப்படி என்ன நாலேஜ் வேணும், பணம் புழங்குற இடம் தான் நம்ம வியாபாரம்.
ரொம்ப கராரா இருக்கணும்.
அதை ஆமா, ரெண்டுமே இருக்கும், ரெண்டுமே இருக்கும். யாரு வந்திருக்காங்க, என்ன விஷயத்துக்காக வந்திருக்காங்கன்னு கண்ணிலே எடை போடுவாங்க. அவங்க எடை போடக்கூடிய தன்மை இருக்கும். இவங்க கிட்ட பத்து நிமிஷம் பேசினாலும் அவங்க கிட்ட என்ன ஆதாயம் பார்த்துக்க முடியும்னு நினைக்கக்கூடிய ஒரு பர்சனா இருப்பாங்க அந்த பொண்ணு. ஏன்னா அவங்க அவங்களோட நாலேஜையும் இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணிப்பாங்க. கிட்டத்தட்ட அவங்க அது மூலமா இன்கம்மை வந்து வருமானத்துக்கான வழியை வந்து அதிகப்படுத்துவாங்களே தவிர்த்து சும்மா இருக்க மாட்டாங்க. கிட்டத்தட்ட இவங்களோட நிர்வாகத்திறன் வந்து சூப்பரா இருக்கும். ஒரு குடும்பத்தை வழிநடத்துறதா இருக்கட்டும், மற்ற விஷயங்களா இருக்கட்டும், இதுலலாம் ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொடுக்கக்கூடிய ஒரு பெண்ணா இருப்பாங்க. இவங்களுக்கு வந்து என்னன்னா அதீத ஆசைகள் அப்படின்ற போது எதையுமே பிரம்மாண்டமா இருக்கணும், நிறைவா செய்யணும், பெருசா செஞ்சு பார்க்க ஆசைக்கூடிய படக்கூடிய பெண்களா இருப்பாங்க. ஒரு கணவர்
திருமணம்னாலும் சரி, வீட்டுல விசேஷம்னாலும் சரி, எல்லாம் மிக பிரம்மாண்டமா
பிரம்மாண்டமா செய்யணும், ஆசைகள் வந்து பெரிய அளவுல இருக்கணும்னு சொல்லலாம். ஆசைகள் படக்கூடிய ஆட்கள்லாம் வந்து பாத்தீங்கன்னா அந்த சுக்கிரன்ல இருப்பாங்க. பியூட்டிஷியன், தன்னை அழகுபடுத்திக்கிறது, மிடுக்கா காட்டுறது, பெர்ஃப்யூம்ஸ் அதிகமா லைக் பண்றவங்களாம் இந்த ராசி கட்டத்துல இருக்கக்கூடிய சுக்கிரனா தான் அந்த பெண்களா தான் இருப்பாங்க. மோஸ்ட் ஆஃப் யாரெல்லாம் பெர்ஃப்யூம்ஸ் ரொம்ப லைக் பண்றாங்களோ அவங்களுக்குலாம் வந்து இந்த கிரகம் இந்த இடத்துல இருக்குன்றதும் ஐடென்டிஃபை பண்ணிக்கலாம்.
அடுத்து வந்து இவங்களை பொறுத்த வரைக்கும் இந்த ஆண்களுக்கு இந்த திசையில இருந்து மணமகள் அமையறதுக்கு வாய்ப்பு இருக்கு.
தெற்கு திசையிலேருந்து வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குங்க.
அடுத்து வந்து நம்ம பார்க்க போறது விருச்சிக ராசி கட்டத்துல சுக்கிரன் அமர்ந்தா அவங்களுடைய இயல்புகள், அவங்களுக்கு வரப்போற மனைவியினுடைய இயல்புகள், பெண்களுடைய இயல்புகள் அப்படிங்கிறது எப்படி இருக்கும்?
இதில் பார்த்த மாதிரி தான் மேஷத்திற்குமே பார்த்த மாதிரி தான் இந்த பெண்களும் அப்படிதான் இருப்பாங்க. அப்படிங்கும்போது கொஞ்சம் வந்து என்னன்னா ஆளுமை பண்பு அப்படிங்கிறது ரொம்ப ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டு, முன்கோவம் ஜாஸ்தி வரும். அது ஒன்று தான் அவங்களோட ப்ளஸ்ஸும் அதான் மைனஸும் அதான். நம்ம சில இடங்கள் அந்த இடத்துல தயங்கி போயிடும், எப்படிடா சொல்றதுன்னு யோசிப்போம்ல, இவங்க யோசிக்கவே மாட்டாங்க. டக்குன்னு இது இது எனக்கு பிடிக்காது ஸ்ட்ரைட்டாக சொல்லிடுவாங்க. மூஞ்சில் அடிச்ச மாதிரி வர சில வார்த்தையை சொல்றாங்க, நம்ம பயப்படுவோம் இல்லையா? ஆனா அது சில இடங்கள்ல உண்மையே என்னால் மோ நோ சொல்ல தய நம்ம எல்லாருமே தயங்குவோம்.
ஆமா,
ஆனா அந்த நோன்றதை கொஞ்சம் கூட கூச்சமே இல்லாம சொல்லுவாங்க.
சொல்லிடணும்னு வாங்க. ம்,
ஆனா இது இவங்களுக்குமே வந்து என்னன்னா எதுக்கு எல்லாமே சரியா இருக்கணும் அப்படின்னு எதிர்பார்க்கக்கூடிய ஆட்கள் தான். அம்மா மாதிரியான அன்பும் கொடுப்பாங்க. அதுவே வந்து என்னன்னா ஆதிக்கமான ரொம்ப கராரான அன்பா இருக்கும். இவங்க கொடுக்கக்கூடிய அன்புகள்லாம் வந்து கொஞ்சம் கராரா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி எடுத்துக்கலாம். எடை போடக்கூடிய தன்மைகள் இவங்க கிட்ட நிறைய இருக்கும். இது என்ன மாதிரி இப்ப என்ன நோக்கத்துக்கு இவங்க வந்திருக்காங்க, அவங்க எப்படி யோசிப்பாங்க அப்படிங்கிறதெல்லாம் இவங்களுமே வந்து ப்ரெடிஷன் ரொம்ப நல்லா பண்ணக்கூடிய ஆட்களா இருப்பாங்க. என்ன வார்த்தைகளால் அப்பப்போ காயப்படுத்துவாங்க, எல்லா விஷயம் செஞ்சிருவாங்க. அதுக்கப்புறம் நான் தான் பண்ணேன் நான் தான் பண்ணேன்னு கொஞ்சம் ஏற்க முடிய ஆமா கொட்டவும் செய்வாங்க.
கேள் மாதிரி கொட்டுவாங்களோ? ஓகே, நம்ம விருச்சிக ராசினால நம்ம யோசிக்கணும் இல்லையா?
அதனுடைய தன்மைகளும் அவங்களுக்கு வெளிப்படுத்துறதுக்கு வாய்ப்பு இல்லை. அப்படிலாம் இல்லை, அந்த இடத்துல அந்த பெண்கள் இருக்காங்கன்னா கொஞ்சம் சொல்லி காட்டக்கூடிய தன்மை இருக்கும்.
நிச்சயமா. இந்த விருச்சிக ராசியில வந்து சுக்கிரன் விருச்சிக ராசி வீட்டுல சுக்கிரன் இருக்கிற ஆண்களுக்கு எந்த திசையில இருந்து பெண் அமையும்?
வடக்கு திசையிலேருந்து பெண்கள் வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குங்க.
நிச்சயமா. அடுத்து தனுசு ராசி வீடு நம்ம பார்ப்போம். தனுசு ராசி வீட்டுல வந்து சுக்கிரன் அமர்ந்தால் அவங்களுடைய இயல்புகள் அப்படி இருக்கும்?
இப்போ தனுசு ராசி அப்படின்னு எடுத்துட்டோம் மேம், இங்கே வந்து பார்த்தீங்கன்னா குரு தான் அதனுடைய அதிபதியாக இருக்கார். அப்போ இவங்க வந்து எல்லாத்தையும் எப்பயுமே வந்து பண பாக்கியத்தோட ரொம்ப செல்வாக்காக இருக்கணும் அப்படின்னு
நம்ம குரு சுக்கிரன் ரெண்டுமே வந்து செல்ஃபத்தோட சம்பந்தப்பட்டதானே.
செல்ஃப். ஆமாம். அப்போ பணம் நிறைவு, இவங்களுக்கு நகை தேடல் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கும். ஆசைகள் அபிலாசைகள் ஜாஸ்தி இருக்கக்கூடிய ஒரு பர்சனாக இருப்பாங்க. அவங்களுக்கு என்ன அப்படின்னா ஒரு விஷயம் கிடைக்கலன்னா அதன் அதன் மீது பயங்கர கோபமும் வரும், அதீத தேடலாகவும் இருப்பாங்க.
இந்த ராசியில இருக்கிற பெண்கள் இப்படி இருப்பாங்க. அதே போல ஆண் வரப்போற ஆண்களா இருந்தா வரப்போற மனைவி இப்படி அமைவாங்க. ஆண்களா இருந்தா இவங்களுக்கான மனைவி எந்த திசையில இருந்து அமையறதுக்கான வாய்ப்புகள்?
இப்போ இதில் இருக்கக்கூடிய பெண்கள் என்னன்னா எல்லாத்தையும் தன்னை வந்து கவனிக்கணும்னு நினைப்பாங்க. ஒரு வீட்டில் நம்ம இருக்கோம், குழந்தைத்தனமான வேலையெல்லாம் பார்த்துட்டு அட்டென்ஷன் கிரியேட் பண்ணுறது
சென்ட்ரல் அட்ராக்ஷன் கிரியேட்டர்ஸ் அப்படின்னு சொல்லலாம்.
அப்படின்னு சொல்லலாம்.
ஓகே ஓகே.
ஆமாம், என்னை ஏதாவது ஒன்று பண்ணிட்டு என்னை திரும்பி வராது. கோவமாக இருக்கட்டும், சண்டையாக இருக்கட்டும், சந்தோஷமாக இருக்கட்டும், ஏதோ ஒரு வகையில் வந்து இவங்க அட்டென்ஷன் கிரியேட் பண்ணுவாங்க. ஆனால் அவங்க அது அந்த அட்டென்ஷன் கிரியேட் பண்ணுறதுக்கான முயற்சி எடுப்பாங்க. பட் யாரும் அதை கவனிக்க கூட மாட்டாங்க. அதுதான் பாவம் அவங்களுடைய செயலை வந்துன்னு வச்சுக்கோங்களேன். நிறைய வந்து தனக்கான அங்கீகாரத்தை தான் தேடிக்கணும்னு நினைப்பாங்க. செல்ஃபாக எதுலையுமே முன்னுக்கு வரணும்னு நினைக்கக்கூடிய ஒரு பர்சனாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. இவங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா கிழக்கு திசையிலேருந்து பெண்கள் அமைகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது.
அடுத்து மகர வீட்டுல வந்து சுக்கிரன் அமர்ந்தார் என்ன பலன்கள் இருக்கும்? எந்த மாதிரியான தன்மைகளோட அவங்க இருப்பாங்க?
மேம் இப்போ பொதுவாக வந்து இந்த மகரத்தில் இருக்கக்கூடிய சுக்கிரன் பார்த்தீங்க அப்படின்னா தன்னுடைய பாரம்பரியம், பண்பாடு, இந்த மாதிரி ஒரு விஷயங்கள்லாம் இருக்குல்ல, அதை மா அது மீது ஒரு ஆர்வம் இருக்கக்கூடிய ஒரு குடும்பமாக தான் இருக்கும். இந்த வீட்டில் பிறக்கக்கூடிய பெண் பிள்ளைகளுக்கு அதனுடைய தாக்கம் நிறைய இருக்கும். நல்லது கெட்டது எல்லா விஷயங்களுமே வச்சுக்கோங்களேன். இவங்க வந்து தன்னோட வேலை அதில் இதெல்லாம் ரொம்ப நாட்டமாக இருப்பாங்க. பணம் வந்துட்டே இருக்கும், ஆனால் அதை வந்து போராடி போராடி சம்பாதிக்க வேண்டியிருக்கும். ஒரு ஒரு இடத்துல நம்ம ஒர்க் பண்ணுறோம், நமக்கு ஈஸியாக கிடச்சி. இவங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா மோஸ்ட்டாக வெளிநாட்டில் ஒர்க் பண்ணக்கூடிய அமைப்புகள் இருக்கும். மீடியா துறையிலலாம் இருக்காங்க இல்லையா, அந்த மாதிரி ஆட்களுக்கெல்லாம் வந்து இந்த மகரத்தில் வந்து அதன் மூலமாக பணம் வரும். இருக்கக்கூடிய சுக்கிரன் வந்து இவங்களுக்கு இன்கம் பார்ப்பாங்க. மோஸ்ட்டாக வெளிநாடுக்கு போகக்கூடிய அமைப்புகள் வந்து ரொம்ப ஆசைகள் இந்த மாதிரியான பெண்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களோட ஜாதகத்தில் இந்த இடத்துல அதன் மூலமாக இன்கம் பார்க்கக்கூடிய சூழல்கள் வந்து கொடுக்கக்கூடிய கிரகம் இது.
அதாவது மகர வீட்டுல சுக்கிரன் அமர்ந்த ஆண்களுக்கு எந்த திசையில இருந்து?
மேற்கு திசையிலிருந்து வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குமா. இப்போ இந்த குருவோட அங்கதான் நீச்சமாகுது. இப்போ தன் தன்னுடைய நிலை வந்து அங்கீகரிக்க முடியாம தானே முன்னுக்கு வந்திருப்பாங்க இல்லையா. ஆரம்ப காலங்கள்ல இருந்து அந்த உங்களுக்குலாம் பார்த்தீங்கன்னா சின்ன வயசுலேயே வந்து அப்பாவினுடைய பொறுப்பு இந்த பிள்ளைகளுக்கு கிடைக்கா கிடைக்காம போயிருக்கும். இவங்கெல்லாம் வந்து தானா முன்னேறி வந்திருப்பாங்க. மோஸ்ட் ஆஃப் சின்ன வயசுலேயே வந்து ஒரு எனக்கு இருபத்தி மூணு வயசு கூட ஆகலைங்க, ஆனால் நான் வந்து குடும்ப பொறுப்பு அத்தனையும் நான் எடுத்துக்கிட்டேன், சீக்கிரமே வந்து வேலைக்கு போயிட்டேன் அப்படின்ற ஒரு கிரக அமைப்புகள்லாம் வந்து இந்த இதில் இருக்கும். அதன் மூலமாக இன்கம் பார்ப்பாங்கன்னா பார்த்துக்கோங்க. படிக்கும் போதே சம்பாதிக்கக்கூடிய பிள்ளைகள் இருக்காங்க இல்லையா, அவங்களுக்குலாம் இந்த மகரத்தில் சுக்கிரன் இருக்கும். இப்போ ஒரு ஸ்கில் மூலமாவோ தன்னை வந்து வெளிப்படுத்திக்கிறது
அதாவது அவங்களாவே வளர்றது, ஒரு சுயம்பு அப்படின்னு சொல்லுவாங்க.
ஆ அப்படின்னு சொல்லலாம்.
அந்த மாதிரி இருக்கிற பெண்கள் வந்து இந்த மாதிரி அமைப்போட இருப்பாங்க அப்படின்னு சொல்றீங்க. அடுத்து வந்து கும்ப வீட்டுல சுக்கிரன் அமர்ந்தால் என்ன மாதிரியான குண இயல்புகளோட இருப்பாங்க?
கும்பம் பார்த்தீங்கன்னா ரகசியங்கள் நிறைய இருக்கும் அவங்களுக்குள்ள, நிறைய ஆசை தேடல்கள் இருக்கும். நிறைய விஷயங்கள் வந்து உள்ளுக்குள்ளேயே பூட்டி வச்சுப்பாங்க. அவங்க வெளியில எதையும் வெளிப்படுத்துறதுக்கான தயக்கங்கள் காட்டுவாங்க கிட்டத்தட்ட. ஆனால் அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பணம் அவங்களுக்கும் செல்வாக்கியம் இருந்துகிட்டே இருக்கும், அதெல்லாம் குறையும்னு சொல்லவே முடியாது.
எதன் மூலமா உங்களுக்கு அப்பா வழியால வந்து சொத்துக்கள் மூலமாகவும் பணம் வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்கும். அதே சமயத்துல வந்து இவங்களுடைய வேலை சம்மந்தப்பட்டு அதுலேயுமே நிறைய ஆண் பார்ப்பாங்க. எங்கேயுமே ஒரு உயர்வான நிலையில கிட்டத்தட்ட, ஏன்னா சூரியனுடைய பார்வைப்படக்கூடிய வீடு அப்படிங்கும்போது உங்களுக்கு ஹையர் லெவல்ல இருக்கணும்னு தான் நினைப்பாங்க. பா இப்போ அவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு கொஞ்சம் குடும்ப வாழ்க்கையை மட்டும் சில சங்கடங்களை கொடுக்குறது, அதுல கவனமா மட்டும் பார்த்து ஹேண்டில் பண்ணிட்டாங்கன்னா சூப்பரா இருக்கும்.
கும்ப வீட்டுல இருக்கிற ஆண்களுக்கு சுக்கிரன் இருந்தா எந்த திசையில இருந்து பெண் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு?
மேற்கு திசையிலேருந்து வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குமா.
மீன ராசி, அதாவது மீன ராசியினுடைய வீடு, வீட்டுல வந்து சுக்கிரன் அமர்ந்தால் அந்த வீட்டுக்குரிய பெண்களினுடைய குணாதிசயங்கள் எப்படி இருக்கும்? அல்லது ஆஹ் அந்த ஆண்களா இருந்தா அவருடைய மனைவியினுடைய குணாதிசயங்கள் எப்படி இருக்கும்?
பொதுவாக மேம் இந்த மீனம்ன்றது வந்து பார்த்தீங்க அப்படின்னா அங்கே இருக்கக்கூடிய சுக்கிரன் வந்து அங்கே வந்து உச்சமாறுது, அங்கே புதன் நீச்சமாகுது, குருவினுடைய ஆட்சி வீடு. அப்போ இது மூணும் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் அவங்களுக்கு இருக்கும். கண்டிப்பாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவங்களுக்கு காதல் விஷயமா வந்து பிரச்சனைகள் சந்திப்பாங்க அப்படிங்கிறது உண்டு. ஆனால் காதல் திருமணம் நடக்கிறதுக்கும் வாய்ப்புகள் நிறைய இருக்கு.
கிடையாது,
இல்லை காதல் திருமணம் தான் பண்ணிக்குவாங்க.
பண்ணிப்பாங்க.
ஆமா, அதுல வந்து போராட்டங்கள் இருக்கும். சில பேருக்கு சக்சஸ் கொடுக்கும், சில பேருக்கு சக்சஸ் கொடுக்காது. இந்த மீனத்தில் இருக்கக்கூடிய சுக்கிரன் பார்த்தீங்க அப்படின்னா அவங்களுக்குமே வந்து ஒரு சுகபோக வாழ்க்கை வாழணும் அப்படிங்கிற நினைப்பாங்க. அதுக்காக போராட்டங்களும் இருக்கும். சில பேரெல்லாம் வந்து விரக்தியா இருப்பாங்க, என்னடா இது நம்ம அதுக்காக தேடிட்டே இருக்கோம் அப்படின்னு ஒரு கட்டத்துல வந்து விரக்தியும் அடைகிறாங்க. இவங்களுக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா திருமணத்திற்கு பிறகுதான் நல்ல ஒரு நல்ல நிலைன்றது கிடைக்கும். அதுக்கு முன்னாடி வரைக்கும் அவங்களோட லைஃப் அப்படின்றது மாதிரி போகும். இவங்களுக்குமே வந்து டீச்சிங் ஃபீல்டு எங்கெல்லாம் பணம் புழங்குறதோ அங்கே இருக்கக்கூடிய இடத்துல வேலைகளுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு.
வேலைகள் கிடைக்கிறதுக்கான
பொதுவாக வந்து இந்த கோவில்கள்லாம் சொல்றாங்க, அறப்பணி சம்மந்தப்பட்ட இடங்கள்லாம் எங்கெல்லாம் இருக்காங்களே அதுல மூலமா இன்கம் பார்க்கக்கூடிய சூழல் கூட இந்த குடும்பத்துல இருக்கக்கூடியவங்களுக்கு கிடைக்கும். பொதுவாக அந்த சுக்கிரன்ற கிரகம் அங்கே இருந்துச்சு அப்படின்னா அதன் மூலமாகவும் பார்ப்போம், வருமானம் பார்ப்பாங்க. இந்த டியூஷன்லாம் சொல்லி கொடுக்குறாங்க, ஒரு டியூஷன் எடுத்தனாலும் நம்ம இன்கம் பார்த்துட்டு இருக்கேன் அப்படின்னா இது இதெல்லாம் வந்து சின்ன வயசுல அவங்கள அவங்களுக்கான சுயம்புன்றது இதுலேயுமே வருங்க. கிட்டத்தட்ட அவங்கெல்லாம் வந்து என்னன்னா குரு அங்கே வந்து பவராக இருக்கிறதுனால தன்னை வந்து பார்த்துக்கிறாங்க. ஒரே விஷயம் என்ன அவங்களுக்கு மைனஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா குடும்ப வாழ்க்கை, காதல், இதில் வந்து பேர் கெட்டு போகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. அப்போ கொஞ்சம் கவனமாக இருக்கும். பெண் தோழிகளால் ஆணாக இருந்தால் அவமானப்படுவாங்க, பெண்ணாக இருந்தாலும் பெண் தோழிகளால் கொஞ்சம் சில சங்கடங்கள் மன சங்கடங்கள் வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்கு.
அதாவது
பணம் விஷய கொடுக்கல் வாங்கல பிரச்சனைகள் சந்திப்பாங்க. அதில் மட்டும் கவனமாக இருந்தால் போதும்.
மீன வீட்டுல வந்துட்டு ஆஹ் நம்ம பெண்களா இருந்தா என்னென்ன மாதிரியான பிரச்சனைகள் அப்படின்லாம் இருக்கும், என்ன மாதிரியான குண இயல்புகளோட இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தீங்க. அதாவது சுக்கிரன் அமர்ந்த இடம். அதே போல வந்து இந்த மீன வீட்டில் சுக்கிரன் அமர்ந்த ஆண்களுக்கு வந்து எந்த திசையிலிருந்து பெண் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு?
வடக்கு திசையிலேருந்து வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குங்க.
நிச்சயமா. அதாவது சுக்கிரன் அப்படின்னு சொன்னா குறிப்பா அது பெண்கள் சம்பந்தமான ஒரு விஷயம் அப்படிங்கறதால சுக்கிரன் எங்க அமர்ந்திருக்கோ அது ஆண்களுடைய மனைவிக்கு என்ன பலன் அப்படின்னும், பெண்கள்னா பெண்களுக்கு என்ன பலன் அப்படிங்கிற மாதிரியும் நம்ம இந்த காணொளியில பார்த்தோம். சுக்கிரன் அமர்ந்த வீடு என்னென்ன மாதிரியான குணாதிசயங்களையும் என்னென்ன மாதிரியான விஷயங்களையும் கொடுக்குது அப்படிங்கிறது அவங்க அவங்க சுய ஜாதகத்தை எடுத்து வச்சு அந்த வீட்டை வச்சு வா- எங்களுடைய நேயர்களும் அவங்க எப்படி இருக்காங்க, உண்மைதானோ, ஆமா எப்படிதான் இருக்கிறாங்க, என்னோட ஒய்ஃப் எப்படி இருக்காங்க அப்படிங்கிறதெல்லாம் பார்க்கறதுக்கான வாய்ப்புகள் இந்த காணொளி மூலமா அமையும் அப்படின்னு நம்புறேன். இந்த நேரத்துக்கும் நேர்காணலுக்கும் உங்களுக்கும் ரொம்பவே நன்றி.
நன்றி, வணக்கம்.
டூரி என்டர்டைன்மெண்ட் வழங்கும் கார்த்தி மற்றும் அரவிந்த் சுவாமி நடிப்பில் மெய்யழகன் செப்டம்பர் இருபத்தி ஏழு முதல் உங்கள் அபிமான திரையரங்குகளில்.
Hotstar Specials GOLI SODA Rising now streaming on Disney Plus Hotstar.